தாத்தா பருங்காயா காலையிலே ரெண்டு காய் கலாண்டு வச்சிருக்கிறையா. ஒரு வேலைக்கு வர ஆள் வந்து மம்பட்டியோட வரணும்.
இது களவு இல்லை, இது நம்ம போகிற இடத்துல வழியில் கிடந்தது.
ஆ வழியில் கிடந்தா அது வந்து உடையவனுக்கு, நமக்கு கிடையாது.
உடையும் மரத்துக்காரன் வரல,
மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி உரம் போட்டு அவர் காய்க்க வைப்பார். நீர் நோகாமல் ரெண்டு தேங்காயும் தூக்கிட்டு வந்து இங்கே வந்து நிற்கிது. இது எப்படி ஒரு வாரத்துக்கு ஓடிருமே, ஒரு வாரத்துக்கு ஓடிருமே.
அது வழிதான்.
சிற இல்லைண்ணே.
ம்
நான் மறுபடியும் ஒன்று கலவாங்க போது பாருங்க. ஏ சண்டாளா, ஏ பகவண்டி, அவர் பிறக்கிட்டு வந்துட்டாருங்க வா, அங்கே ஒன்றும் இருக்காது. ஆ கீழே சைடில் அந்த காணுக்குள்ளே உழு, கீழே சைடு போகலையாம், உழு அந்த பக்கம் காணுக்குள்ளே டொம்முன்னு.
கீழே சைடு போகல அவன்.
இவருக்கு இருந்தால் ரெண்டு கிடச்சிட்டுலாம் போதும்னு சொல்லி போகல. நீ வேணா போ, உனக்கு தான் ஒன்றும் கிடைக்கல. காலங்கத்தாலே தேங்காய் எடுக்குது, வேற எங்கே விளங்கும்.
மாங்காய் பறக்க, மாங்காய் பறக்க,
ஆமாம், வந்திருக்கிறது வேலைக்கு, அந்த எண்ணம் யாருக்கும் இல்லை.
தேங்காய் பறக்க தான் இல்லை.
தேங்காய் விறக்க தான் அலையுது. இவ்வளோ பெரிய வயலை வெட்டணுமே, நேரங்காலம் போகணுமே.